இதை பாஜகவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தலைவர் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த நேரம் நாடே பத்தி எரிஞ்சிருக்கும். ஆனால் இது சொன்னது என்னன்னா, ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட்டுடைய நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த ஜார்க்கண்டை காப்பாற்றணும்னா இந்த பகுதியிலே சட்டவிரோதமாக குடி வந்துள்ள பங்களாதேஷி இஸ்லாமியர்களை இங்கேருந்து துரத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஜார்க்கண்டு பங்களாதேஷை ஒட்டிய பகுதியான சாந்தல் ரீஜன், சாந்தல் பிரக்னா அப்படிங்கிற ஏரியாவில் நாற்பத்தி நான்கு புதிய மதரசாக்கள் திடீரென முளைத்துள்ளன. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சாந்தல்ங்கிற அந்த ஷெட்யூல் ட்ரைப் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை இவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய இங்கே இது மாதிரி இன்ஃபில்ட்ரேட் ஆன பங்களாதேஷிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த ரீஜன்லேயே இந்த இஸ்லாமிக் பாப்புலேஷன் ஒரு மாதிரியாக டெமோகிராஃபிக் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இது நாட்டிற்கு நல்லதில்லை, ஜார்க்கண்டுக்கு நல்லதில்லை, முதல்ல இதை கணக்கெடுங்க, அவங்கள இங்கேருந்து துரத்துங்க அப்படின்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறேன்?
அந்த ஹைகோர்ட் நீதிபதியை வணங்குகிறேன், பாராட்டுகிறேன். ஏன்னா எந்த ஒரு சாவரின் கண்ட்ரி, ஒரு இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக எந்த ஒரு நாடும் தன்னுடைய நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறிய இப்படிப்பட்ட புல்லுருவிகளை டீபோர்ட், நாடு கடத்துவதற்கு, அந்த பழைய நாட்டுக்கே திருப்பி அனுப்புவதற்கான உரிமை எந்த ஒரு நாட்டுக்கும் இருக்கிறது. அதே உரிமை நம்ம நாட்டுக்கு இருக்கு. ஆனால் அதை செய்யக்கூடிய will power தான் இன்னும் யாருக்கும் வரல. இதே போன வருஷம் வந்து அஸ்ஸாம் முதல்வர் சொல்லியிருந்தார், அஸ்ஸாமில் சில கோடி பேர் கடந்த நாற்பது ஆண்டுகளாக பங்களாதேஷில் வந்த இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வந்து அவங்களுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. Ration card, PAN card, Aadhaar card, இன்னும் என்னென்ன கார்டு வேணுமோ எல்லாம் கொடுத்தாச்சு.
காங்கிரஸ் ஆட்சியில் பல எம்எல்ஏக்களே கூட அவங்களா
எம்எல்ஏக்கள், ஆமாம், இன்னும் சிஎம் தான் ஆகலை. அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. நாங்கள் பல முயற்சிகளை எடுத்து இனிமேல் புதுசாக வராத மாதிரி பல முயற்சிகளை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதற்கு அஸ்ஸாமுக்கு அடுத்தபடியாக அடுத்த மிக முக்கியமான பாதிப்பு உள்ள மாநிலம் வந்து ஜார்க்கண்ட் என்று போன வருஷம் சொல்லி அந்த செய்தி வந்திருந்தது. இப்போதான் ஜார்க்கண்ட் கோர்ட் அப்படி முழிச்சு ஆ அப்படி சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஜார்க்கண்ட் அஸ்ஸாம் மட்டுமே கிடையாது, நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் உள்ள பொதுவான ஒரு பிரச்சனை.
இப்போ மணிப்பூர்லேயே கூட ஒரு ஐயாயிரத்து சொச்சம் பேரை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கள டீபோர்ட் பண்ணக்கூடிய வேலையை மணிப்பூர் அரசாங்கமும் தொடங்கி இருக்கிறது.
செய்யணும், அவசியம் செய்யணும். அதாவது ஏற்கனவே நாற்பது ஆண்டுகளாக வந்தவர்கள் வந்து அது பெரிய ப்ராசஸ். அது என்ஆர்சி சிஏ எல்லாம் அதன் மூலமாக பெரிய ப்ரா அதுக்கு முன்னாடி மூதாதையாரெல்லாம் கண்டுபிடிச்சு அது சாதாரணமாக நடக்காது. ஆனால் உடனடியாக புதுசாக வந்தவங்களை உடனே அனுப்புறதுக்கூடிய ப்ராசஸ் ஆரம்பிக்கணும் அட்லீஸ்ட். அப்போ இனிமேல் வரக்கூடியவன் வந்து யோசிப்பான், தயவு தாட்சியம் இல்லாமல் அவங்க திருப்பி அவங்க நாட்டுக்கு அனுப்பணும். இப்போ ரோஹிங்கியா அதே போல் அதிகமான பேர் வர வாய்ப்பு இருக்குது. பர்மாலேருந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. பெங்களூரில் பங்களாதேஷ் முஸ்லிம்கள் மட்டுமே இருக்கக்கூடிய காலனி பகுதிகள் வந்து இருக்கிறது.
இங்கே திருப்பூர்ல, தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் பங்களா மொழி பேசக்கூடியவர்களுக்கு தனி மாஸ்க் வந்திருக்கிறது, வெளிப்படையாக போர்டே போட்டு வைக்கிறான். இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது. இங்க பங்களாதேஷ் மைக்ரேட் மைக்ரன்ஸ்லாம் சேர்ந்து மெட்ராஸில் தங்கியிருக்காங்க. ஒரு பிரச்சனை வந்த போது தான் அவங்க விஷயமே வெளியில் வருது, இந்த மாதிரி இருக்காங்கிறது. நம்முடைய அரசாங்கங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றன. எந்த அளவுக்கு ஆபத்துனா, கண்ணி வெடின்னு சொல்லுவாங்க, தரைக்கடியில் லேண்ட் மைன் இருக்கும், தெரியாம காலை வச்சுன்னா டப்புன்னு வெடிக்கும், அது வரைக்கும் ஒன்றும் தெரியாது. அதே போல எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய ஆபத்து உள்ள ஒரு கண்ணி வெடி போன்றவர்கள் இந்த பங்களாதேஷ் மைக்ரன்ஸ். இவங்க யாரும் நம்ம நாட்டு மேலே அக்கறை கொண்டோ நம்ம நாட்டை வந்து வளர்த்தணும் என்று சொல்லியோ இல்லை இவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லி யாரும் வரல, உள்ள வந்திருக்கான். Any type of illegal work you will do for money. அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஆட்கள் இவர்கள். கிருஷ்ணகிரியில் பாருங்க, இதே போல மலையில வெடிகுண்டு வச்சு யார் பார்த்தா பங்களாதேஷ்காரங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்ல முடியும். அதனால இதை அரசாங்கம் சீரியஸாக எடுத்து உண்மையிலே ஜார்க்கண்ட் கோர்ட்டு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. மத்திய அரசும் சரி, அந்த மாநில அரசும் சரி, ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டும். இனிமேல் யார் வந்தாலும் உடனே வெளியேற்றப்படுவார்கள் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கக்கூடிய பொறுப்பு அந்த ஜார்க்கண்ட் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கிறது.